We now welcome Thiru B. Kolappan, Senior Deputy Editor of The Hindu, to address the audience on the topic Jambudweep Proclamation. Welcome, sir.
Jambu theevu நான் தமிழ்லையும் ஆங்கிலத்திலுமே கலந்து பேசுகிறேன், ஏன்னா கவர்னர் அவங்கள இருக்குன்னு. It's it's out of compulsion. As a journalist, I have to write something to find some stories for my paper. So I pursued the de- details, then I wrote the story, then I, I developed interest in the subject. Then it's suddenly they also found a old letter actually originally published, written by the British officer. It, it was actually a translation. The last year the archives, they found out that, that what was affixed on the port of Tiruchi and Srirangam temple. So before that, I want to read what Periya Marudu said before he was hanged. That was recorded by J. Cowley, the author of Marudu and Indian Story of Beginning of the nineteenth Century. Before they were hanged, both the brothers were brought near the gallows. Then Periya Marudu says, "You need not show any mercy to me. I fought to protect my country and was defeated. You can think that you can take off my life. I do not want anything to tell about it. But these kids, what crime they did? Did they take arms against you? Look at them. Are they capable of taking arms against you?" He recalled Periya Marudu as exclaiming in anguish before he was hanged. Both the brothers were never bothered about death. In fact, Marudhu பிரதர்களும் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வெல்ஸோட மிக நெருங்கிய நண்பர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. They were actually very close friends to Colonel Wells, who later wrote a detailed reminiscence, military reminiscence. And நீங்க பாத்தீங்கன்னா வெல்ஸுக்கு வந்து சிலம்பமும் வளரின்னு ஒரு ஆயுதம் இருக்கு. அந்த வெள்ளைக்காரர்களையே மிரட்ட வைத்த ஒரு பெரிய ஆயுதம்னா மருது சகோதரர்கள் பயன்படுத்திய வளரி ஆயுதம் தான். நீங்கள் இன்னும் ராமநாதபுரம் கோட்டைக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்க அந்த வளரி இருக்கும். It's a boomerang type weapon that can be easily throw up. Somebody is coming in a horse, they will easily, once they defeated Kalayar Koil and Marudu brothers were hanged, British issued a G O saying, whoever in possession of the Valari, hand over to us and get money. So it was a most frightening weapon at that time. And jambu theevu prakadanam பத்தி when நம்ம பேசச்சுல அவங்க சார் பேசினார். ஜம்பு தீவுன்னா ஏன் பேசுறாங்கன்னா, அவர் நாவல் ஜம்பு ஜாமுன் பழத்துக்கு பேரும் நாவல் தான் இருக்கு. தமிழ் மரபுல என்ன இருக்குன்னா, சண்டை போடுறதுக்கு முன்னால நாவல் மரத்தை நட்டு வைக்கிற ஒரு வழக்கம் இருந்திருக்கு. அப்புறம் நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கை மீர்கள் ஓர் அற்புதம் கேளீர்னு பா பெரியாழ்வாரே இந்தியாவை பற்றி சொல்றச்சுல நாவலம் பெரிய தீவுன்னு தான் சொல்றாரு, கடல் சூழ்ந்த ஒரு ஒரு உலகம் தான் சொல்றாரு. இந்த jambu theevu பிரகடனத்தை பற்றி நம்ம எப்படி பார்க்கணும்னா, அவர் சொன்னார் அதற்கு முன்னாலேயே மருது சகோதர வீரபாண்டிய கட்டபொம்மன்கள் எல்லாம் தூக்கில் போட்டுட்டாங்க, இன்னும் மிஞ்சி இருக்கிற வந்து மருது சகோதரர். மருது சகோதரர்களை இன்னொரு விஷயத்தில் நீங்கள் எதுக்கு பார்க்க வேண்டியது இருக்குன்னா, வெள்ளக்காரர்கள் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள். வெல்ஸோட வெல்ஸும் சொல்றாரு, அவங்களோட அவங்க நிச்சயமாக ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போயிருக்க முடியும். அதை அவர்கள் செய்யவில்லை. என்ன என்ன பிரச்சனை வருது? ஊமத்துறையை அவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ஊமத்துறையை எங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுன்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் நட்பு எல்லாம் வேற, நாங்கள் ஊமத்துறையை விட்டு கொடுக்க மாட்டோம். இத்தனைக்கும் இந்த ஊர்ல சாதியாக பேசப்படக்கூடிய ஒரு ஊர். இந்த ஊர்ல அவர் வேற சாதி, ஊமத்துரை கட்டபொம்மன் அவங்களை வேற சாதி, மருது சகோதரர்கள் வேற ஜாதி. ஆனால் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நாங்கள் ஊமத்துறையை காட்டி கொடுக்க மாட்டோம், ஒப்படைக்க மாட்டோம். அதற்கு பிறகுதான் சண்டை வர்றது. அதுதான் நான் இந்த நம்ம இந்திய மக்களுக்கும் தமிழக சமூகத்துக்கும் சொல்ல வேண்டியது. நான் என்ன நினைக்கிறேன்னா, மருது வீரர்கள் அவர்களுக்காக இறக்கவில்லை, அவர்கள் நட்புக்காக நாட்டுக்காக தங்கள் உயிரை இழந்தார்கள் என்பதை தான் நான் இங்கே தெளிவாக காட்டுகிறேன். அதன் பிறகு அவர் கேட்கிறார் இல்லையா, நீங்க எங்களை தூக்கில போடுங்க, எனக்கு அதை பத்தி வருத்தமே இல்லை, ஆனால் எங்கள் பிள்ளைகளை இந்த சின்ன பையங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்கிறார். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. சின்ன மருது இருக்கிறார் இல்லையா, சின்ன மருதுவோட பையன் ரத்னசாமியை கூட இவங்க யுத்தத்துல யாரெல்லாம் தோற்கடிக்கப்பட்டாங்களோ எழுபத்தி ரெண்டு பேரை பினாங்கு தீவுக்கு எக்ஸைல் பண்றாங்க. And one among them was just Thurai Ratnasamy, who was just thirteen years old, sir. He came back after Wells ha- had an opportunity to meet that boy after so many years in Penang. Then he was, he, he was informed, a man has come and meet you. Wells summoned the boy. And he was, I saw a old man. He, within, in, in ten years, a thirteen year old boy became an old eighty year old man. That's, you think about it. பதிமூணு வயசுல பினாங்குக்கு தீவுக்கு கடத்தப்பட்ட, நாடு கடத்தப்பட்ட வெல்ஸ் ரத்னசாமி பத்து வருஷத்துல மிக ஒரு வயதான மனிதன் போல முன்னால் வந்து நின்னார். It came like a dagger to my heartன்னு சொல்ல, என் நெஞ்சில கத்திய வச்சு குத்துற மாதிரி இருந்ததுன்னு வெல்ஸ் எழுதுறான். யார் வந்து அவர்களை நாடு கடத்தினார்களோ அந்த வெள்ளக்காரனை எழுதுறான், என் நெஞ்சில கத்தாரியால குத்தப்பட்ட அளவுக்கு எனக்கு வலி இருந்ததுன்னா, அப்போ அந்த வெள்ளக்காரர்களை அவங்கள படுத்தி இருக்கிற பாட பாருங்க. எழுபத்தி ரெண்டு பேர்ல போறச்சிலேயே சிப்பிலேயே நோய் வந்து செத்துறாங்க. பினாங்கில வந்து எப்ப அங்க மஸ்கிட்டோ மலேரியா அதிகமா மலேரியா இருக்கக்கூடிய ஒரு தீவு, அங்க பாதி முத்துவடுகநாதர்லாம் அங்கதான் போய் இறக்குறாரு சிவகங்கை மன்னர்.
ஸோ இதில் நம்ம திருப்பி திருப்பி பார்க்க வேண்டியது என்னன்னா, முதல் முதல்ல வெள்ளைக்காரர்களை சேலஞ்சு பண்ண அந்த ஜம்பு பிரகடனம், அது அவர் கிளியராக சொல்லிட்டாரு. இவங்க வரி வசூலிக்கதை நவாபிடமிருந்து வெள்ளையர்களை கொடுக்கதை எதுக்குறாங்க. ஆனால் அந்த காலத்தில் அவங்க அதை வந்திருந்த அந்த அந்த அதை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப தெளிவாக டீட்டெயில்டாக எழுதியிருக்கிறாங்க ஐயா. அதில் இன்னொரு விஷயம் இருக்குன்னா, எல்லா சமூகத்தையும் ஒன்றிணைச்சு தான் நம்ம வெள்ளைக்காரர்களை சண்டை போடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக வெள்ளைக்காரர்களோடைய நாம் அந்த சண்டையில வெற்றி பெற முடியல. ஆனால் அவர் பேராசிரியர் ராஜையன் சொன்ன மாதிரி, நீங்கள் இன்று இந்திய வரலாற்றை எழுத வேண்டும் என்றால் அது தெற்கிலிருந்து தான் எழுதப்பட வேண்டும் என்பதற்கு அது ஒரு மிக ஒரு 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 அடிப்படையான காரணமாக இருப்பது. பாஞ்சாலங்குறிச்சி சண்டையும் சிவகங்கை காளையார் கோயில் காளையார் கோயிலில் நடந்த மாசக்கர் வந்து நீங்கள் ஜாலியன் வாலாபாக்கை விட மிக மோசமாக நடந்ததுக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கு இன்னும் நம்மளுக்கு முழுமையான ஆவணங்கள் கிடைக்கல. ஆனால் மருது சகோதரர்களை பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்குது. அதை எல்லாருமே தமிழில் கொண்டு வந்து அதை ரொம்ப டீட்டெயிலாக கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன் மறுபடியும் மறுபடியும் நம்ம மருது சகோதரர் சொல்லணும்னா, அவர் சொல்றார் இல்லையா, இந்த பாஞ்சாலங்குறிச்சி பாஞ்சாலங்குறிச்சிக்காரர்களும் பெரியவர்கள். அவர் வெல்சே ஒரு இடத்துல சொல்றான், ஒரு இருபத்தஞ்சாயிரம் பாஞ்சாலங்குறிச்சிக்காரர்கள் இருந்திருந்தான்னா எங்களால் இந்த நாட்டையே பிடிக்க முடியாதுன்னு எழுதுறான். இப்போ அவ்வளவு தூரம் சண்டை போட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு மருது சகோதரர்கள்ல அவங்க நிறைய அது அதோடு மட்டும் நீங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போக முடியாது. வெல்ஸ் ஒரு இடத்துல எழுதுறாரு, எனங்களுக்கு மிக அழகான மிக அருமையான அரிசியும் தோல் கடினமாக இருக்கக்கூடிய ஒரு ஆரஞ்சு பழத்தையும் மருது சகோதரர்கள் கொடுத்து அனுப்புவார்கள். அது போன்ற ஒரு ஆரஞ்சு பழத்தை நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்லைன்னுக்கிறாரு. They used to send me rough skinned orange. I have never tasted in the country. The military British officer Wells write, I am searching for that tree. Where is the tree? I we are not able to find out. இதுல கிடைக்கக்கூடிய சில தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்குது. அவர்கள் வந்து நாய்கள் வச்சிருந்தாங்கன்னு சொல்றாரு. இப்ப மருது சகோதரர்களே அவர் அப்படிதான் சொல்றாரு. They were also the dog keepers of the Sivaganga ஆர்மின்னு தான் எழுதுறாரு. பிரமாதமான நாய்கள் படைகள் இருந்திருக்கு. அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் அது என்ன கோம்பையா ராஜபாளையமா சிப்பிப்பாறையா இந்த மாதிரியான தகவலெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. ஒரு பெரிய படையை வச்சிருக்காங்கன்னு அவங்க எழுதுறாரு. அப்புறம் அவங்களுடைய உடல் வலிமையை பற்றி எழுதுறாரு. நீங்க என்ன சொல்றாருன்னா Wells, he was able to bend a Arcot coin with his thumb when talking about his body strength. And he never interested. பெரிய மருதுக்கு வந்து ஆட்சி பண்றதுல அவருக்கு ஆர்வமே இல்லை இருந்ததுன்னு சொல்றாரு. அவரு ஹண்டிங் போயிட்டு அப்படியே விட்டுருவார். எல்லாமே தம்பிட்டு தான் விட்டுருவார். நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்த காலத்திலேயே சிவகங்கை படமும் வந்ததுனால சிவகங்கை சீமை படத்துக்கு ஒரு பெரிய கிடைக்க வேண்டிய வரவேற்பு கிடைக்கலன்னு என்னுடைய பர்சனல் அபிப்பிராயம். ஏன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனில் சிவாஜி நடித்தார், ம.பொ.சி எழுதினாரு, இதே கண்ணதாசன் எழுதினாரு. ஆனால் நடிகர்கள் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய அளவு இல்லாதனால எனக்கு எனக்கு என்னுடைய த தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பீனியன், சிவகங்கை சீமை படத்துக்கு கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவம். நீங்கள் எல்லாரும் மறுபடியும் சிவகங்கை சீமை பாருங்கள். எனக்கு இன்னும் என்ன நினைக்கிறேன், இன்னும் அது வீரபாண்டிய கட்டபொம்மன் அளவுக்கு அதே சில சமயம் வீரபாண்டிய கட்டபொம்மனை விடையும் அழகாக எடுக்கப்பட்ட படம். ஏன்னா அதில் நிறைய சிவாஜி தெரிவார், இதில் வந்து மருது சகோதரர்கள் தான் எனக்கு தெரிந்தாங்கிறத என்னுடைய ஒப்பீனியன். ஸோ இந்த காலகட்டத்தில் நான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம்னா, உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. மருது சகோதரர்கள் இன்று தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்குமான மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள் என்று தான் நினைக்கிறேன். அவர்களுடைய கோட்டை கூட இன்று அவர்கள் சிறுவயலில் சிறுவயல் அரண்மனை சிறுவயலில் இருந்த வீடெல்லாம் உடஞ்சி இப்போ மறுபடியும் கட்டியிருக்கிறாங்க. அதையும் செய்ய வேண்டியது இருக்குது. பட் பல்கலைக்கழகங்களில் ஒரு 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 சிறந்த ஒரு மருது சகோதரர்களை பற்றி ஒரு அருமையான ஒரு புத்தகங்கள் வெளியே வந்தால் அதுவும் தமிழில் வரணும்னு தான். ஏன்னா ஆங்கிலத்தில் தகவல் இப்போ தகவல்கள் வந்து நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது. அதையெல்லாம் தொகுத்து ஒரு அருமையான ஒரு புத்தகமாக வெளியிட்டால் அது வந்து தமிழ் சமூகத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் இந்த சமயத்தில் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.